தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் கட்சியின் கொடி வெளியானது. நடிகர் விஜய் கட்சியின் கொடி வெளியானது. நடிகர் விஜய் பூவே உனக்காக என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் உலகத்தில் புகழேணியின் உச்சிக்கு சென்றார். அந்த படம் அவருக்கு திருப்புமுனையாக அமைந்தது. அதற்கு பின்பு தமிழகத்தில் தனக்கென்ற ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. தமிழக வெற்றி கழகம் என்று பெயரில் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் விஜய் கட்சி போட்டியிடுகின்றது. இந்த சூழ்நிலையில் 22ஆம் தேதி தன்னுடைய கட்சி கொடியை வெளியிட முடிவு செய்துள்ளார். இந்த கட்சியின் கொடி வெளியாகியுள்ளது. பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் 3 முறை கொடிக்கம்பத்தில் இந்த நடிகர் விஜய் கட்சியின் கொடியை ஏற்றி இறக்கியதாக கூறப்படுகிறது. அதன் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. மஞ்சள் நிற கொடியில் நடிகர் விஜய் உருவம் பொறித்த அந்த கொடி தயாரிக்கப்பட்டுள்ளது.